Welcome to swastik samayal. நம்ம இன்றைக்கி சுவையான அதே சமயம் எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் பண்ணாத gulab jamun தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். gulab jamun மாவு ஒரு பேக்கெட் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால் சிறிதளவு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து முந்நூறு கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. gulab jamun மணத்துக்கு ரெண்டு ஏலக்காய் நம்ம போட்டுக்கலாம். நம்ம மாவு நல்லா பிசையணும் இல்லைங்க, அதுக்கு வந்து ஒரு வாணலியில் நம்ம மாவை போட்டுக்குங்க. இனிப்பு சுவைக்கு ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதனால் வந்து இனிப்பு சுவை உங்களுக்கு அதிகமாக தெரியும். அடுத்து காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசையணுங்க வந்து. அதனால் வந்து நம்ம பாலை நீங்கள் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி ஊற்றி பிசையுங்க. வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதனால் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம சர்க்கரை பாகு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் முந்நூறு கிராம் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. அதை கொதிக்க வைக்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரையில் நிறைய தூசு அழுக்கெல்லாம் இருக்கும். அதை எப்படி ஃபில்டர் பண்ண உங்களுக்கு நான் காட்டுற வீடியோவில். இப்போ மணத்துக்கு ரெண்டு ஏலக்காய் நீங்கள் இடித்து ஆட் பண்ணிக்கோங்க வந்து. இப்போ வாங்க சர்க்கரை பாகுல இருக்கிற அழுக்கு எப்படி ஃபில்டர் பண்ணுறதுன்னு காட்டுறேன். சிறிதளவு பால் ஆட் பண்ணுங்கள். சர்க்கரை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நேரம் ஆக நல்லா சு சர்க்கரை பாகு சுண்ட சுண்ட உங்களுக்கு அதோட அழுக்கு தூசெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்படி தாங்க நம்ம சர்க்கரை பாகுல இருக்கிற அழுக்கு தூசியெல்லாம் ஈஸியாக நம்ம ஃபில்டர் பண்ணிட முடியும். இப்போ பாருங்கள், எத்தனை அழுக்கு தூசியெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி வேறு பவுலில் நம்ம சர்க்கரை பாகும் மாற்றிடலாங்க. அடுத்து நம்ம பொரிக்கிறது பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஆயில் சிறிதளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளார எண்ணெய் நல்லா சூடாக இருக்கல நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுங்க. உருண்டை பிடிக்கிறப்ப உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். இப்போ வந்து ஒரு நம்ம குட்டி குட்டியாக நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம பொரிச்சதுக்கப்புறம் நல்லா உப்பி உங்களுக்கு வரும். ஸோ அது நல்லா பெருசாக உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால நீங்கள் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
நம்ம எப்பயுமேங்க பொரிக்கிற பொருளுக்கு மட்டும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணி தான் பொரிக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த பொருளோட மணம் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இதே நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் இல்லைன்னா நடக்கலை எண்ணெயும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயில் வாசம் தான் உங்களுக்கு தூக்கலாக தெரியும். சரிங்க, இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ இன்னொரு டிப்ஸுங்க, நம்ம எப்பயுமே நம்ம gulab jamun பொரிக்கிறப்ப ஒரு gulab jamun உள்ளே போட்டு பார்த்துட்டு அந்த ஆயில் நார்மல் ஹீட்டில் இருக்கா இல்லை அதிக ஹீட்டில் இருக்கா நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா உருண்டையும் நம்ம போடணுங்க. ஃபஸ்ட் நம்ம உருண்டையை ஒன்று போட்டதுக்கப்புறம் ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா அந்த மாவு நல்லா உங்களுக்கு உடஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் எப்போ நீங்கள் வந்து gulab jamun உருண்டை போடுறப்பயுமே நீங்கள் ஆயிலில் வந்து எந்த அளவு ஹீட்டில் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற உருண்டையெல்லாம் நீங்கள் போடுங்க. இப்போ நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நீங்கள் பொரித்து எடுத்துக்குங்க. வந்து நம்ம அடுத்துங்க நம்ம சர்க்கரை பாகில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நம்ம நெய் அந்த சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு இன்னும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், மணமும் உங்களுக்கு சூப்பராக வரும். பாருங்கள், எல்லா gulab ஜாமுனும் எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற மற்ற உருண்டையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து நார்மல் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், எல்லாமே பொரித்து எடுத்துட்டோம். கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ இதோட எசன்ஸ் எல்லாம் அந்த மாவில் இறங்கும். அவ்வளோதாங்க, சுவையான மற்றும் எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் பண்ணாத நம்மளுக்கு gulab jamun வந்துருச்சு. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.